Hello hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஒரு பிக் சர்ப்ரைஸோடு தான் நான் வந்திருக்கேன். அது என்னென்னா, ஃப்ரீயாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ப்ரௌனிஸ் கொடுக்கலான்னு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம சேனலை நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதாது. ஸோ உங்கள் வீட்டில் அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா எல்லாத்தையுமே, ஹஸ்பண்ட், அப்புறம் எல்லாத்தையுமே செல்லு இருக்கும். ஸோ அதில் எல்லா உங்கள்கிட்ட எத்தனை நம்பர் இருக்கோ, எத்தனை சப்ஸ்கிரைப்ஸ் நீங்கள் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். ஸோ இது வந்து நம்ம டென் கேஜி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு அதிகமாக நமக்கு சப்ஸ்கிரைப் அனுப்புகிற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூணு பேருக்கு வந்து நம்ம ஒன் கேஜி ஒன் கேஜி, அப்புறம் ஆஃப் கேஜி, அப்புறம் கால் கேஜி. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம கொடுக்கலாம். இப்படி கொடுத்தா நிறையா பேருக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இப்படி கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஃப்ரீயாக ப்ரௌனிஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட மொபைலில் இருந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய நம்பருக்கு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்புறம் நீங்கள் அனுப்பும்போது உங்களோட பின்கோடு நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இந்த ஆஃபர் வந்து ஒரு டூ வீக்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறையா சப்ஸ்கிரைப் வரட்டும், நம்ம சேனலுக்கும் ஒரு ரீச் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முடிவு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. ஸோ யார் வின்னர் அப்படிங்கிறத நம்ம சேனல்லையே நம்ம போடுவோம் ஒரு டூ வீக்ஸ் கழித்து. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள். ஃப்ரீ ப்ரௌனிஸ் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதை யாரும் ஃபேக்குன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் அடுத்த ரிவ்யூவும் போடுவேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள்.